Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு.
अरुणां करुणातरङ्गताक्षी धृतपाशाङ्कुश पुष्पबाणचापा
இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்தத்தோட நாற்பத்தி ரெண்டாவது நாள் புதன்கிழமைங்க. மார்கழி நாலாவது நாள். ரொம்ப சூப்பராக இருக்குது. மார்கழி மாதத்துலேயும் எந்திரிச்சு சீக்கிரமாக கோலம்லாம் போட்டுட்டு எல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னொரு பிரம்ம முகூர்த்தம் வேறு இன்னும் சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்குது.
अणिमादिभिरावृतां मयूखैः अहमित्येव विभावये भवानी।
எனக்கு அதுவுமே மனசு கஷ்டமாக இருக்குது, என்னடா இன்னும் ஒரு ஆறு நாள் தானே இருக்குது அப்படின்ட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் மறுபடியும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது. அதனால் நம்ம வேண்டுதல் வச்சு தான் பண்ணணும் இல்லை, நம்ம வந்து மனசார நம்ம எல்லா தெய்வத்துக்கிட்டேயும் வேண்டிக்கிட்டு எல்லா தெய்வங்களுக்கும் விளக்கு போட்டு பூஜை பண்ணோம்னா நமக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கைங்க.
श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी चिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता उद्यद्भानुसहस्राभा चतुर्बाहुसमन्विता रागस्वरूपपाषाढ्या क्रोधाकाराङ्कुशोज्ज्वला मनोरूपेक्षुकोदण्डा पञ्चतन्मात्रसायका निजारुणप्रभापूरमज्जद्ब्रह्माण्डमण्डला चम्पकाशोकपुन्नागसौगन्धिकलसत्कचा कुरुविन्दमणिश्रेणिकनत्कोटीरमण्डिता अष्टमी चन्द्रविभ्राजदलिकस्थलशोभिता मुखचन्द्रकलङ्काभमृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्यगृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मीपरिवाह चलन्मीनाभलोचना नवचम्पकपुष्पाभनासा दण्डविराजिता ताराकान्तितिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जरी क्लृप्तकर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूततपनोडुपमण्डला पद्मरागशिलादर्शपरिभाविकपोलभूः नवविद्रुमबिम्बश्रीन्यक्कारी रदनच्छदा शुद्धविद्याङ्कुराकारद्विजपङ्क्तिद्वयोज्ज्वला कर्पूरवीटिकामोदः समाकर्षद्दिगन्तरा।
இன்றைக்கி நான் பிரசாதத்துக்கு பால் தாங்க வச்சுருந்தேன். என்னடா டெய்லி பாலே வைக்கிறேன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்னால் மார்னிங் அது மட்டும்தான் செய்ய முடியும். அதுக்கப்புறம் தான் நான் பசங்களுக்கு வந்து டிஃபனு லஞ்சு எல்லாமே பண்ணணுங்க. ரொட்டீனாக ஒர்க்கு போயிட்டே இருக்கும். ஏழே முக்காலுக்கு நானும் கிளம்ப வேண்டியது இருக்குது. அதனால் என்னால் காலையில் சாமிக்கு எதுவுமே இல்லாமல் பண்ணக்கூடாதுன்னு டெய்லி பால் காய்ச்சி வச்சுருவேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.